விஜயபாஸ்கர் வீட்டில் இன்னைக்கு ed raid போயிட்டு இருக்கு. இந்த ரைடுகளுடைய பின்னணி என்ன சார்?
ஹெல்த் விஜயபாஸ்கர் இதுல இது நடக்கிறது மூலமா அதிமுக உள்ள மற்ற அமைச்சர்கள் எல்லாம் அப்படியே ஃபீலர் விட்டுருவாங்க. ஐயா என்ன விட்டுருங்க, நான் ஒன்னா நிற்பேன், டீமா நிற்பேன், ஆனா ஃபைட் பண்ண மாட்டேன். எடப்பாடி கூட தான் நான் நிற்பேன், எடப்பாடி கூட தான் நான் போஸ்ட் கொடுப்பேன், ஆனா களத்துல இறங்கி ஃபைட் பண்ண மாட்டேன் ஐயா, என்ன விட்டுருங்கிறத எல்லா அதிமுக அமைச்சர்களும் தங்களுக்கு வேண்டிய பாஜக சோர்சஸ் மூலமா இது பண்ணுவாங்க.
இப்போ எடப்பாடி உடன் இருப்பவர்கள் எடப்பாடிக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிறார்களா சார்?
நம்பிக்கை துரோகம் இல்ல, தங்களை காப்பாத்துக்கு நிற்கிறாங்க. அவங்க ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுமே எல்லாரும் ஜெயலலிதாவுக்கு படத்தை குப்பை தொட்டியில போட்டுக்கிட்டு, உண்மை இந்து பத்திரிகையில வந்தது, ஜெயலலிதாக்கு படம் கலண்டர் குப்பை தொட்டிக்குள்ள கிடக்குது, sasikala படத்தை போட்டு எல்லாரும் கலண்டர் அடிக்கிறாங்க. ஒயிலின் ரோம் பியர் ரோமன். இறந்து போன ஜெயலலிதா என்ன பண்ண முடியும்?
இப்போ ADMK candidate list பார்த்தீங்களா சார்? அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்? ஏன்னா இவர் வந்து வெறும்
ஒரு 7, 8 தொகுதியில அதிமுக டெபாசிட் இழக்கும். குறிச்சு வச்சுடுங்க. சுமன் சி ராமன்ஜி குறிச்சு வச்சுடுங்க, சவுக்கு சங்கர்ஜி குறிச்சு வச்சுடுங்க, குபேந்திரன் குறிச்சு வச்சுடுங்க, இவங்க எல்லாம் குறிச்சு வச்சுடுங்க. அதிமுக அணி குறைஞ்சபட்சம் 8 to 10 தொகுதியில டெபாசிட் இழக்கும்.
அதிமுக வந்து புதிய உத்வேகத்துடன் இருக்குது. நீங்கள் வந்து எங்கள் கட்சியவே நீங்கள் முடக்கிறீங்களா? எங்கள் மேலேயே நீங்கள் ed raid வருவீங்களா? எங்கள் சின்னத்தையே நீங்கள் முடக்குவீங்களா? எம்ஜிஆர் கண்ட இரட்டையிலேயே நீங்கள் முடக்குவீங்களா?
ஏங்க ஜெயலலிதாவை ஏங்க தெரியாதா?
இந்த முடக்குவதற்கு
ஜெயலலிதாவை துரைமுருகன் அந்த சம்பவம் சட்டசபையில் நடக்கும்போது தஞ்சாவூர்லயும் யாரும் என்னன்னு கேட்கல, ராமநாதபுரத்துலயும் யாரும் என்னன்னு கேட்கல, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு தாமரைக்கனி மட்டும்தான் அதுக்கு நின்னாப்புல. இதுதாங்க அதிமுக.
இல்லை, இப்போ அதிமுக தொண்டர்கள் புதிய உத்வேகத்துடன் இருக்கிறாங்க. பாமகவும் இல்லை, பாஜகவும் இல்லை, எங்கள் கட்சியை நீங்கள் இப்படி தனித்து விட்டீங்களான்னு சொல்லிட்டு புதிய உத்வேகத்துடன் செயல்படுறாங்களாமே.
எங்க ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே மதுரை மத்தியிலையும் மதுரை மேற்கிலையும் படுத்துட்டாங்க. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போதே பெண்ணகரத்தில் ராமதாஸ் வர்சஸ் அதர் காஸ்ட் வரும்போது அதிமுக படுத்துட்டாங்க. தம்பித்துரை பெரிய வீராதி வீரர் சூராதி சூரர் மாதிரி போய் நின்று டெபாசிட் இழந்தாரு. அன்னைக்கு பொறுப்பாளர் இருந்தது தம்பித்துரை தான். பொன்னியன் சார், உங்க தம்பித்துரை பொறுப்பாளராக இருந்தனால தான் அங்க அதிமுக டெபாசிட் இழந்து சார்.
Aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இப்போ அதிமுகவில் என்ன நடந்துட்டு இருக்கு? இப்போ பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்ற பிறகு விஜயபாஸ்கர் வீட்டில் இன்னைக்கு ed raid போயிட்டு இருக்கு. இந்த ரைடுகளுடைய பின்னணி என்ன சார்?
இந்த ரைடோட இந்த பின்னணி என்னன்னா, இப்போ நாம் தமிழர் சீமானோட கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுச்சு. சீமான் கேள்வி, திமுக மட்டும் அயோக்கியம், எடப்பாடி யோக்கியமா? கொடநாடு கொலை வழக்கை பற்றி ஏன் annamalai பேசல? தம்பி annamalai ஏன் கொல்லநாடு கொலை வழக்கு பற்றி பேசல? அதிமுக காரங்கள்லாம் புனிதமானவங்களா? ஏன் நீங்க ஊழல் எதிர்ப்புல வந்து ஒரு சார்பா நிற்கிறீங்க, திமுக காரங்களை மட்டும் அடிக்கிறீங்க? செந்தில் பாலாஜி, ஜெகத் ரட்சகன் இவங்கெல்லாம் வரும்போது ஏன் நீங்க செலக்டிவா பண்றீங்க, இவங்க மட்டும்தானாங்கிற கேள்வியை நாம் தமிழர் சீமான் கேட்டாரு. இப்போ அவரோட கோரிக்கை நிறைவேற்றப்படக்கூடிய அளவுக்கு அதிமுக சைடும் இவர் விஜயபாஸ்கர் சைடு வந்துட்டு இருக்குது. மக்கள் மத்தியில் வந்து ஒரு சிலர் திமுக மட்டும்தான் இதுன்னா அண்ணா திமுக புனிதர்கள்னும் தமிழருவி மணியன், பழ கருப்பையா, சவுக்கு சங்கர் போன்றவங்களாம் ஒரு போலியான பிம்பத்தை காட்ட நினைக்கிறாங்க. அப்போ அதிமுக காரங்களும் ஊழல் செய்து பணம் சம்பாதிச்சவங்க தான். அவங்களோட அரசியல் அதிகாரத்துக்கு வரதுக்கு முன்னாடி அவங்களோட வாழ்க்கை தரமும் மக்களுக்கு தெரியும். அரசியல் அதிகாரத்துக்கு வந்த பிறகு அவங்க எப்படி சம்பாதிச்சாங்கிறதும் தெரியும். இதில் யார் எதுனா செலக்டிவாக பார்க்கல. ஊழல் எதிர்ப்புன்னா டாப் டு பாட்டம் எல்லாம் பொது வாழ்க்கையில் பணம் சம்பாதிக்க வந்த எல்லாரும்னா நான் யாரையும் அதில் செலக்டிவாக விடுபட்டு பார்க்க நான் விரும்பலை. ஸோ நாம் தமிழர் சீமானும் அதை சொன்னார். இன்னைக்கு இது நடந்துட்டு இருக்கு. இதில் பாஜகவுக்கு நோக்கம் என்னன்னா 2021 அனைத்து அதிமுக அமைச்சர்களும் 2000 ரூபாய் 5000 ரூபாய் கொடுத்தாங்க. 21ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் எப்படி கொடுத்தாங்க? பாஜக ஆதரவில் கொடுத்தாங்க. டெல்லி பாஜக கவர்மெண்ட் ஆதரவில் கொடுத்தாங்க. அந்த பாஜக கவர்மெண்ட் ஆதரவு இல்லைன்னா இந்த ஒவ்வொரு அமைச்சர்களும் இவ்வளவு அளவுக்கு ஹெவி ஓட்டு போலிங் ஆயிருக்குமா? அமைச்சர்கள் தொகுதியிலெல்லாம் 15% ஓட்டிங், அதிக போலிங். ஒவ்வொரு அமைச்சரும் சம்பாதிச்ச பணத்தை அப்படியே கொடுத்து ஓட்டுக்கு 2000 5000 வரை கொடுத்தாங்க. உண்மைதானே? மக்களுக்கு தெரியும்ல. இன்னைக்கு ஹெல்த் விஜயபாஸ்கர் இதுல இது நடக்கிறது மூலமா அதிமுகவில் உள்ள மற்ற அமைச்சர்கள் எல்லாம் அப்படியே ஃபீலர் விட்டுருவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆட்கள் பிஜேபி கிட்ட ஹோல்டு உள்ள ஆட்கள் மூலமா ஃபீலர் விட்டுருவாங்க. ஐயா என்ன விட்டுருங்க, நான் ஒன்னா நிற்பேன், டீமா நிற்பேன், ஆனா ஃபைட் பண்ண மாட்டேன். எடப்பாடி கூட தான் நான் நிற்பேன், எடப்பாடி கூட தான் நான் போஸ்ட் கொடுப்பேன், ஆனா களத்தில் இறங்கி ஃபைட் பண்ண மாட்டேன் ஐயா, என்ன விட்டுருங்கிறத எல்லா அதிமுக அமைச்சர்களும் தங்களுக்கு வேண்டிய பாஜக சோர்சஸ் மூலமா இது பண்ணுவாங்க. எப்படியாவது என்ன காப்பாத்துங்க, நான் வந்து ஃபைட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறத சொன்னாங்க. அதுக்குள்ள ஒரு டோக்கன் தான் இன்னைக்கு வந்திருக்கதா நான் நினைக்கிறேன். சட்டம் தன் கடமை செய்யணும்னு தான் இடி சொல்லுவாங்க. சட்டம் தன் கடமை செய்யுது, அதோட பொலிட்டிக்கல் இது இவ்வளவுதான். ஆனால் எல்லாருக்குமே தெரியும், 2021ஆம் ஆண்டு பாஜக கூட்டணினால ஒரு மாவட்டத்தை எடுத்துட்டீங்கன்னா மந்திரி தொகுதியில் எத்தனை சதவீதம் ஓட்டு அதிகம் போலாச்சு, மந்திரி எவ்வளவு லீடிங்ல ஜெயித்தாரு, மந்திரி இல்லாத மற்றவங்க எப்படி மோசமா தோத்தாங்கன்னு தெரியும்.
இப்போ எடப்பாடி உடன் இருப்பவர்கள் எடப்பாடிக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிறார்களா சார்?
நம்பிக்கை துரோகம் இல்லை, தங்களை காப்பாத்துக்கு நிற்கிறாங்க. அவங்க ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுமே எல்லாரும் ஜெயலலிதாவுக்கு படத்தை குப்பை தொட்டியில போட்டுக்கிட்டு, உண்மை ஹிந்து பத்திரிகையில வந்தது, ஜெயலலிதாவுக்கு படம் கலண்டர் குப்பை தொட்டிக்குள்ள கிடக்குது, sasikala படத்தை போட்டு எல்லாரும் கலண்டர் அடிக்கிறாங்க. ஏன்னா while in Rome be a Roman. இறந்து போன ஜெயலலிதா என்ன பண்ண முடியும்?
எது தேவையோ அதுவே தருவோம்.
அதனால தான் நான் அந்த சுமன் சி ராமன் போன்ற பிராமணர்கள் ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக பேசக்கூடியவங்கலாம் a dead leader cannot lead a party. இன்னைக்கு sasikala னா sasikala தான் நான் சொல்லுவேன். அதுல மாலன் அவர் வந்து தெளிவா what is வாட்னு நின்னார், அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுட்டு நின்னார். ஸோ இன்னைக்கு என்னவோ அதுதான். அப்போ தங்களை காப்பாத்துறதுக்கு தான் அதிமுக தலைவர்கள் நிற்பாங்க. அப்போ எடப்பாடி வந்து இரும்பு மனிதர் கரும்பு மனிதர்லாம் சொல்லக்கூடியவங்கெல்லாம் தங்களை காப்பாத்துல தான் இப்போ உறுதியா இருப்பாங்க. ஸோ அவங்க ஃபீலரை விட்டுக்கிட்டு ஹாயா இருப்பாங்க. பட் நான் சொன்னேன், வேலுமணி thangamani யாரும் பிரிய மாட்டாங்க, ஒன்னாதான் நிற்பாங்க, டீமாக தான் நிற்பாங்க. ஆனால் டீமாக ஃபைட் பண்ண மாட்டாங்க. புரியுதுங்களா? டீமாக நிற்பாங்க, டீமாக ஃபைட் பண்ண முடியும். ஏன்னா அதிமுக விட்டுட்டு வேற எங்கே போகிறதுலே அவங்களுக்கு எந்த லாபமும் வராது. ஸோ இப்போ ஏற்கனவே வந்து அதிமுக ஓட்டர்ஸ் வந்து Indira Gandhi voters, Rajiv Gandhi voters, Sonia Gandhi voters, ராகுல் காந்தி ஓட்டர்ஸ். ராகுல் காந்தி தலைமைக்கு விழுந்தது ஒரு 8% ஓட்டு, ஸ்டாலின் தலைமையோட அதிகம் விழுந்ததுன்னா அந்த ஓட்டு மீண்டும் எடப்பாடிக்கு போச்சுன்னா அது இப்போ ராகுலுக்கு போயிடும். ஏன்னா அவங்க ராகுல் ஓட்டு, அது அவங்க வந்து மோடி மேட்டர் இல்லை. உங்க அதிமுக ஓட்டர்ஸ் உங்களை மீறி எம்ஜிஆரையே 2 சீட்டுக்கு தள்ளி விட்டுக்கிட்டு இந்திரா காந்தி 80ல ஜெயிக்க வச்சாங்க. அதே ஓட்டர்ஸ் வந்து சட்டமன்றத்தில் வந்து எம்ஜிஆர் மீண்டும் ஜெயிக்க வச்சாங்க. அதுவும் நம்ம வரலாறு தான். 2004 சோனியா அம்மையாருக்கு போட்டதோட கலைஞருக்கு 8% குறைவு. 2019 ராகுல் காந்திக்கு போட்டதோட ஸ்டாலினுக்கு ஒரு 7.5% குறைவு. இப்போ அந்த ஓட்டர்ஸ் வந்து அதிமுக ஓட்டர்ஸ் வந்து தெளிவா அவங்க வந்து ராகுல் காந்தி பின்னாடி தான் போக போறாங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷன் இந்த ரைடு நடந்தாலும் அனுதாபம் ராகுல் காந்திக்கு தான் இவங்க ஓட்டர்ஸ் மத்தியில் அது போகும்.
இப்போ பாஜகவுடன் கூட்டணி வரவில்லை என்பதற்காக மிரட்டுறாங்களா சார்?
ஸோ
ஏன்னா நம்மளே பேசியிருந்தோம், கடைசி நொடி வரைக்கும் பாஜக மூத்த தலைவர்கள், பாஜக தலைவர்கள் வந்து எடப்பாடி வருவார், எடப்பாடி வர வேண்டும் என்று தான் பேசிட்டு இருந்ததா நம்ம பேசியிருந்தோம். இப்போ வரவில்லை என்றதுனால மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்களான்ற கேள்வி எழும்புதில்ல சார்?
அப்படின்னா எடப்பாடிக்கு ஆதரவாளர்கள் நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், இவர் விருதுநகர் சீனிவாசன் போன்ற இவங்களுக்கெல்லாம் வந்து பாஜக செல்வாக்கு இல்லையா? அப்படி நீங்க பாத்தீங்கன்னா Annamalai க்கு மட்டும்தான் பாஜக செல்வாக்கு இருக்கா? இப்ப எடப்பாடிக்கும் பாஜகவுக்குள்ள நிறைய ஆதரவாளர் இருக்காங்க. சதாசிவத்துக்கு ஒரு லாபி இருக்குது, அவருக்கும் லாபி இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால தான் நம்ம வந்து எடப்பாடிக்கு எதிராக இடி, ஐடி, சிபிஐ எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற கருத்தை நாம சொன்னோம். ஸோ பட் என்னன்னா செந்தில் பாலாஜி இது பண்ண போடும்போது சீமான் அந்த கருத்து தெளிவாகவே சொன்னார். செந்தில் பாலாஜிக்கு மட்டும்தான் இதுவா, அதிமுக யோக்கியமானு கேட்டார். அதை வந்து நம்ம சுமன் ஸ்ரீராமன் கேட்கணும். அவர் விருப்பம், நம்ம அவர் கேட்கலங்கிறத நம்ம சொல்றோம், அவ்வளவுதான். ஸோ அது வந்து செலக்டிவா இருக்கக்கூடாங்க தான் நம்ம கருத்து ஆணித்தரமா.
ஆமாம், இப்போவும் செலக்டிவாக தானே சார் இருக்குது. கூட்டணி வரலன்றதுனால வந்து ரைடு விடுறாங்கன்ற மாதிரி தானே பேச்சு எழும்புது.
இல்லை இவர் ரைடு முன்னாடி நடந்துட்டு தான் இருந்தது, குட்கா ரைடு நடந்துட்டு தான் இருந்தது. இப்போ கூட அந்த ட்ரக் விஷயம் வரும்போது குட்காவில் அதிமுக காரங்களும் இது பண்ணாங்க. ட்ரக் விஷயத்தில் திமுகவுக்கு உங்களுக்கு யோக்கியம் இல்லை, உங்க ஆட்சியில் குட்கா ஊழல் பெருசாக நடந்துங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணதுக்கு பொலிட்டிக்கலாக கூட ட்ரக் மேட்டரில் அதிமுகவுக்கு அருகதை இல்லை, அதை சொல்லக்கூடிய தகுதி இல்லைங்கிறத காட்டுறது கூட இந்த ரெய்டை ஞாபகப்படுத்துறதுக்கு பண்ணியிருக்கலாம்.
இப்போ ADMK candidate list பார்த்தீங்களா சார்? அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்? ஏன்னா இவர் வந்து வெறும்
ஒரு 7, 8 தொகுதியில் அதிமுக டெபாசிட் இழக்கும்.
அதிமுக அணி ஒரு 7-8 தொகுதியில் டெபாசிட் இழக்கும். குறிச்சு வச்சுக்கிடுங்க. சுமன் ஸ்ரீராமன்ஜி குறிச்சு வச்சுக்கிடுங்க, சவுக்கு சங்கர்ஜி குறிச்சு வச்சுக்கிடுங்க, குபேந்திரன் குறிச்சு வச்சுக்கிடுங்க, இவங்க எல்லாம் குறிச்சு வச்சுக்கிடுங்க. அதிமுக அணி குறைஞ்சபட்சம் 8 to 10 தொகுதியில டெபாசிட் இழக்கும்.
இல்லை, இப்போ எல்லாரும் என்ன பேசுகிறாங்கன்னா, நீங்கள் சொல்கிறவர்களில் குறிப்பிட்ட நபர்கள் வந்து அதிமுக வந்து புதிய உத்வேகத்துடன் இருக்குது, நீங்கள் வந்து எங்கள் கட்சியவே நீங்கள் முடக்கிறீங்களா, எங்கள் மேலேயே நீங்கள் ed raid வருவீங்களா, எங்கள் சின்னத்தையே நீங்கள் முடக்குவீங்களா, எம்ஜிஆர் கண்ட இரட்டையிலேயே நீங்கள் முடக்குவீங்களா?
ஏங்க ஜெயலலிதாவை ஏங்க தெரியாதா?
இந்த முடக்குவதற்கு
ஜெயலலிதாவை துரைமுருகன் அந்த சம்பவம் சட்டசபையில் நடக்கும்போது தஞ்சாவூர்லயும் யாரும் என்னன்னு கேட்கல, ராமநாதபுரத்துலயும் யாரும் என்னன்னு கேட்கல, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு தாமரைக்கனி மட்டும்தான் அதுக்கு நின்னாப்புல. இதுதாங்க அதிமுக.
இல்லை, இப்போ அதிமுக தொண்டர்கள் புதிய உத்வேகத்துடன் இருக்கிறாங்க. பாமகவும் இல்லை, பாஜகவும் இல்லை, எங்கள் கட்சியை நீங்கள் இப்படி தனித்து விட்டீங்களான்னு சொல்லிட்டு புதிய உத்வேகத்துடன் செயல்படுறாங்களாமே.
எங்க ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே மதுரை மத்தியிலையும் மதுரை மேற்கிலையும் படுத்துட்டாங்க. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே பெண்ணகரத்தில் ராமதாஸ் வெர்சஸ் அதர் காஸ்டனி வரும்போது அதிமுக படுத்துட்டாங்க. தம்பித்துரை பெரிய வீராதி வீரர் சூராதி சூரர் மாதிரி போய் நின்று டெபாசிட் இழந்தார். அன்னைக்கு பொறுப்பாளர் இருந்தது தம்பித்துரை தான். பொன்னையன் சார், உங்க தம்பித்துரை பொறுப்பாளராக இருந்தனால தான் அங்கே அதிமுக டெபாசிட் இழந்து சார். நீங்க மத ரீதியா மோடி அடிக்கிறீங்களா, நாங்க ஜாதி ரீதியா அடிக்கிறோம், உண்மை. அப்ப இதுதான் அதிமுகவுக்கு ஃபைட்டிங். இது அதெல்லாம் ஒன்றும் அவங்க ஒன்றும் ஃபைட் பண்ண போறதில்லை. அது edappadi palanisamy தலைமையில் நின்று ஒன்றும் ஃபைட் பண்ண போறதில்லை. sasikala வுக்கு கவர்மெண்ட்டை கொடுக்காதுன்னு பொங்கி எழுந்துட்டாங்களா? யார் பொங்கி எழுந்தா? அதிமுக அன்னைக்கு 2 ஜாதிக்கு பலனளிக்கக்கூடிய கட்சி. மற்ற ஜாதிகள் அந்த கட்சிக்கு எதிராக தான் போவாங்க. இந்த மாதிரி நெருக்கடியில் ஆகும்போது மற்ற ஜாதிகள் நம்ம ஏன் இங்கே போய் தியாகத்தை பண்ணிட்டு இருக்கணும், இங்கே 5 பேர் ஆயிரக்கணக்கான கோடி சம்பாதிக்கிறதுக்கும் அங்கே 5 பேர் ஆயிரக்கணக்கான கோடி சம்பாதிக்கிறதுக்கும் நம்ம ஏன் ரெட்டையில நின்னுட்டு நம்ம அதிகாரத்தை அவங்க கிட்ட போடணும்னு தான் நினைப்பாங்க. இதுதான் நடக்கும், பொறுத்திருந்து பாருங்க.
சார், டெபாசிட் இருக்குதுன்னா கிட்டத்தட்ட 35 தொகுதியில் வந்து இரட்டை இலையில நிற்கிறாங்க சார். 5 தொகுதி தான் டிஎம்டிக்கு கொடுத்துருக்காங்க.
10 தொகுதி
இப்போ இந்த நம்பிக்கை இல்லாமல் நிற்பாங்களா?
10 தொகுதி அதிமுக அணி டெபாசிட் இழக்கும். குறிச்சு வச்சுக்கிடுங்க. இல்ல ravindran duraisamy சொல்ற தப்புன்னு யார் வேணாலும் என்னை மறுத்து சொல்லட்டு, யார் சொல்றது சரியா வருதுன்னு தமிழ் மண் வந்து தேர்தல் முடிவில் அதை உணர்ந்து விடும்.
இப்போ எந்த இடத்துல எடப்பாடி அவர்கள் தவறு செஞ்சிட்டாருன்னு நினைக்கிறீங்க? கூட்டணி அமைப்பதிலோ அல்லது சரியான கேண்டிடேட்டை தேர்ந்தெடுப்பதிலோ தவறு வச்சுட்டாரா? என்ன பிரச்சனை? 10 இடத்துல டெபாசிட் இருக்குதுன்னா ஒரு தமிழ்நாட்டின் எதிர்கட்சியே இப்படி சொல்றீங்கன்னா என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அந்த அணி 10 இடத்துல டெபாசிட் இழக்கும்.
இல்லை, என்ன காரணமாக இருக்கும்னு கேட்குறேன் சார். என்ன பிரச்சனை?
ஒற்றை தலைமையை அபகரிக்கும் முயற்சியில் பன்னீர்செல்வத்தை நீக்கியிருக்க கூடாது. பன்னீர்செல்வம் சார்ந்து நின்று பழக்கப்பட்டவர் தான். அவர் ஒண்ணுமே போர் போலீஸ் பண்ண மாட்டார். யாரையும் கவிழ்த்திட்டு சதி பண்ணி மேலே வரணும்னு நினைக்காத ஒரு ஆள். அதனால தான் அவர் நான் தர்ம சங்கடமான சூழ்நிலையிலும் தர்மர் மாதிரி நின்னாருன்னு நான் சொல்றேன்.
அதை அவரை நீக்கி இந்த கூத்து பண்ணதுமே தோத்து போன கட்சியில ஏன் இந்த ஆளு இப்படி பண்றாருங்கிற எண்ணம் தான் வந்தது. ஒன்று. ரெண்டாவது, பன்னீர்செல்வத்தை நீக்கினதும் அந்த கட்சி வன்னியர்களுக்கான கட்சி, கொங்கு வேளாளருக்கான கட்சி, ரெண்டு ஜாதி அதிகாரத்துக்கான கட்சின்னு தெளிவாக வந்துட்டு. இதை மற்றவங்க சொல்லறதுக்கு மனசு இல்லை. சிலவங்க வந்து கோலத்தனமாக சொல்லலை, சிலவங்க வந்து சந்தர்ப்பவாதமாக சொல்லலை. நான் சந்தர்ப்பவாதியும் கிடையாது, கோழையும் கிடையாது. உண்மையை நான் வெளிப்படையாக சொல்கிறேன். பெரியார் மாதிரி அந்த உண்மையை நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். இதை வந்து வலைத்தளங்களை எடுத்து வாதம் பண்ணுங்க, முகநூலில் எடுத்து வாதம் பண்ணுங்க, Instagramல எடுத்து வாதம் பண்ணுங்க, வரட்டு, உண்மை வரட்டு. ஸோ மற்ற ஜாதிகள் இதில் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. அது ஈரோடு கிழக்கில் தெரிஞ்சுது. 65% கொங்கு வேளாளர்கள் வந்து edappadi palanisamy பிளஸ் Annamalai க்கு வாக்களிச்சாங்க, பாஜக அதிமுக கூட்டணிக்கு வாக்களிச்சாங்க. நியாயம் சரி. ஆனால் செங்குந்தர், பறையர், நாயுடு, அருந்ததியர் வந்து 10-12% மேலே வாக்களிக்கல. இந்த நிலைமை தமிழ்நாட்டில் எதிரொலிக்கும். இதை மறைக்கிறதுக்கு, இதை நியூட்ரலைஸ் பண்ணதுக்குள்ள எந்த வேலையுமே edappadi palanisamy தரப்புல பார்க்கல. இன்னும் நான் இந்த சூழ்நிலையிலும் சொல்றேன், வன்னியர்கள் வார்டுல GK மணி இவங்கெல்லாம் மு.க. ஸ்டாலின் முதல்வரை பார்த்த பிறகும் வன்னியர் வார்டில் எப்படி வெள்ளாள கவுண்டர்கள் அதிகம் அடர்த்தியாக உள்ள வார்டுகளில் அதிக வாக்கு அதிமுக கிடைச்சதோ அதே மாதிரி வன்னியர் வார்டுகள்லையும் மெஜாரிட்டி தாண்டி போகல, ஒரு மற்ற பகுதியை விட கணிசமான வாக்கு கிடைச்சது. ஒரு பறையர் பூத்தில் 10-12ன்னா வன்னியர் பூத்தில் 40 வரை கிடைச்சது, வன்னியர் அடர்த்தியார் கூடிய பூத்தில். இதை ஏன் நான் அன்னைக்கு சொல்லணும்? நாம சொல்றதுல நியாயம் இருக்கணும், உண்மை இருக்கணும். வன்னியர்களும் வெள்ளாள கவுண்டர்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, இது நமக்கான கட்சி, நம்ம அதிகாரத்துக்கான கட்சின்னு. அப்போ அதிகாரத்தை இழக்கக்கூடிய மற்ற ஜாதிகள்கிட்ட தந்தை பெரியார் பாணியில நின்று நாராயணகுரு வழியில வந்து தாளக்கடப்பாறை தற்பாப்பதே தர்மம் என்ற ஐயா வைகுண்டரின் ஒரு சீட நாட்டு, ஐயா தாளிங்க நாடாரின் இந்து முன்னணி தலைவர் தாளிங்க நாடார் தொண்ட நாட்டு சமூக நீதிக்காக நான் இதுல அவேர்னஸை உருவாக்கிட்டு இருக்கிறேன். இதை வந்து தவறுன்னு சொல்லக்கூடியவங்க எழுதட்டு பேசட்டு, எழுத மாட்டாங்க. இதை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணிக்கிட்டு கண்டுக்காமலே போயிடுவாங்க. ஸோ நான் வன்னியர் வாக்குகள் அதிமுகவை பாதிக்கும், நான் வெள்ளாள கவுண்டர் வாக்குகள் அதிமுகவை பாதிக்கும். இந்த வகையில் அவங்களுக்கு ஒரு 10 தொகுதி கிட்ட டெபாசிட் அந்த அணிக்கு கண்டிப்பா இழப்பு உறுதி.
பாஜக பாமக கூட்டணி உறுதியாயிருச்சு. கிட்டத்தட்ட 10 தொகுதியில் பாமக நிற்குது. இந்த கூட்டணி எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த தேர்தலில்?
இந்த கூட்டணி வந்து மோடி லீடர்ஷிப்பில் அவங்களுடைய ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரென்த்தை விட அதிக ஓட்டு வரும். annamalai உழைப்பில் பாஜக அதோட ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரென்த்தை விட அதிகம் வரும். நான் இவ்வளவுதான் சொல்ல முடியும். எனக்கு அவங்களோட அடிப்படை வாக்குகளை விட அதிக வாக்குகள் வரும் மோடி லீடர்ஷிப்பால, annamalai உழைப்பால. பாஜக இதுவரை தமிழகத்தில் பாஜக எடுக்காத ஒரு வாக்கு வலிமையை பாஜக எடுக்கும். நான் சொல்றது நாளைக்கு சரியா வரணும். இதையும் தாண்டி வந்தா I will be happy. Modi ஓட லீடர்ஷிப்பும் annamalai உழைப்பும் இதையும் தாண்டி மேலே வந்ததுன்னா எனக்கு மகிழ்ச்சி. ஆனால் நான் ப்ரெடிக்ஷன் இவ்வளவுதான் பண்ண முடியும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்து நிற்கிற நன்றி சார்.
நன்றி.